இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Pakistan இன் ரிசல்பூரில் விமானப்படை வீரர்களின் பயிற்சி நிறைவு விழா நடைபெற்றது. பயிற்சி முடித்த வீரர்கள் மத்தியில் அந்நாட்டு ராணுவ தளபதி General Asim Munir உரையாற்றினார். உள்நாட்டு பாதுகாப்பு, முப்படை வீரர்களின் வீரம், தியாகம் பற்றி பேசினார். பேச்சுரிமை, அரசியல் சாசனம் பற்றி பேச உள்நாட்டு அரசியலில் தீயை பற்ற வைத்த Munir இந்தியாவையும் விட்டு வைக்காமல் வார்த்தைகளால் சீண்டினார். நம் நாட்டின் பெயரை நேரடியாக குறிப்பிடாமல் பரம எதிரியிடம் நாம் கவனமாக இருக்க வேண்டும். எதிரியை எதிர்கொள்வதில் விமானப்படையின் பங்கு அளப்பரியது. குறிப்பாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு எதிரி நாட்டு போர் விமானம் நம் வீரர்களால் சுட்டு வீழ்த்தப்பட்டது பாராட்டுக்குரியது என்றார். அத்துடன் நிறுத்தாமல் அரசியல் தார்மீக ரீதியில் காஷ்மீர் மக்களுக்கு Pakistan தொடர்ந்து உதவும் என்றார். காஷ்மீர் எப்போதும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என India கூறிவரும் நிலையில் அப்பகுதியில் பயங்கரவாதத்தை தூண்டும் பணியில் Pakistan தொடர்ந்து ஈடுபட்டுள்ளது. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டு அங்கு தேர்தல் நடக்கும் நிலையில் Pakistan ராணுவ தளபதியின் இந்த சர்ச்சை பேச்சு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.